ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுவதற்கு பொறுமையாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி யாக்கோபு நிருபத்துல 1ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய நேரம் அவசரப்பட்டு அவசரப்பட்டு நிறைய வார்த்தைகளை பேசிட்டு நம்ம நற்சாட்சியையும் இழந்து விடுகிறோம், அநேகருடைய மனசையும் நம்ம கஷ்டப்படுத்திடுறோம். ஆனா வேதம் நமக்கு சொல்லுகிறது, பேசுவதற்கு பொறுமையா இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுடைய பாடு மரண நாட்களில எத்தனையோ பேர் எத்தனையோ கேள்விகளை கேட்கிறாங்க. அவர் வாய் திறவாது இருந்தார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் நானும் சில நேரத்துல வாயை மூடிட்டு சும்மா அமைதியா இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் நம்முடைய மேன்மை, நம்முடைய கனம் நமக்கே தெரியும். நிறைய நேரம் தேவையில்லாத வார்த்தைகளை நாம் பேசிக்கொண்டே இருக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய கனமும் உயர்வும் கிடைக்காமல் போய்விடுகிறது. நீதிமொழிகள் புஸ்தகத்துல அழகாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் பிரதியுத்தரத்துல இருக்கிறதுன்னு சொல்லி. ஆகவே இன்னைக்கு நம்முடைய வார்த்தைகள் தேவையில்லாத இடங்களில தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை நிறுத்திவிட்டு அமைதியா இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். God bless you.